Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டு இருக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பதிமூணாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வார ராசி பலன் எந்த ராசிக்கானதுன்னா துலா ராசிக்காரங்களுக்கு. ஆல்ரெடி மேச ராசியிலிருந்து கன்னி வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் கன்னிக்கு அடுத்து இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ துலா ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆகஸ்டுடைய இந்த நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் தான் ஒவ்வொரு நாளுமே நமக்கு நல்லது கெட்டது நடக்குது. நமக்கு அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி, ஆபத்தாக இருந்தாலும் சரி, அது கிரகங்கள் மூலிமா தான் நமக்கு நடக்குது. கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு சாதகமற்று இருந்தால் சாதகமற்ற பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் கிரகநிலைகளால் நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது வார வாரம் நாம் தெரிஞ்சுக்கும் போது அந்த வாரம் நமக்கு ஏற்ற இறக்கங்களை சமாளிக்க முடியும். அந்த வகையில் இந்த வாரத்துக்கான பலனை துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசியில தான் சூரியன் இந்த வாரம் பயணம் செய்வார். அதனால் இந்த வாரம் சிம்ம வாரம் என்று கூட உங்கள் ராசிக்கு சொல்லலாம். அட் the same time இந்த வாரம் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய இடப்பெயர்ச்சி பார்க்கும்போது கொஞ்சம் சந்திராஷ்டமமாக தெரியுது. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் செவ்வாய் வந்து உங்களுக்கு ரொம்பவே வக்ரமான நிலையில் அமர்ந்திருக்கிறாரு. புதன் உங்களுக்கு வக்ர நிலையில இருந்து கொஞ்சம் மாறி இருக்கிறாரு. குரு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. சனி உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற நிலையில இருக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு வகையில் இந்த வாரம் பயணம் செய்கிறாங்க. இதனோட அடிப்படையில் தான் இந்த வாரத்துக்கான பலன் உங்களுக்கு ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த வாரம் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வருமானம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்திகரமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி வருமானம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்திகரமாக இருந்திருக்காது. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருந்திருக்கும். இந்த வாரமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருமானத்திற்கான வாரம் என்று சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய வருமானம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருமானமாக உங்களுக்கு கிடைக்க போகுது.
அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு ஒரு ப்ளஸ்ஸான விஷயம் இந்த வாரம் என்னென்னா, செலவுகள் அத்தனையுமே வந்து கட்டுக்குள் இருக்கும். இதுக்கு முன்னாடி வருமானம் வந்தாலும் செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வருமானமும் அதிகமாக வரும். அந்த வருமானத்துக்கு மேலே செலவுகள் வராமல் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டகரமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே அந்யோன்யங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வாரம் உங்களுக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களும் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெளியே போங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது சாப்பிட்ணுன்னா சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்குள்ள அந்யோன்யங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகமாக அதிகரிக்கும். அப்புறம் எதிர்பார்த்த நல்ல செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இந்த வாரம் கிடைப்பதற்கு உங்கள் ராசிக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நல்லா கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் நல்ல செய்தி கிடைக்கும்போது அந்த செய்தியை கேட்டு அதற்கேற்ப செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் அமோகமாக வந்து இருக்கும். அப்புறம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கும்போது கொஞ்சம் அலைச்சலும் அதனால் சோர்வு இருந்தாலும் அதுக்கு எனர்ஜி தர வகையில் ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான சோர்வு இதெல்லாம் வந்து வராது. ஸோ அதனால் கொஞ்சம் அலைச்சலும் சோர்வும் இருக்கும்போது அதை கரெக்டாக இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இல்லாத மாதிரி மேனேஜ் பண்ணுங்க. இந்த வாரம் மொத்தத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு வாரம் என்று சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமானது இந்த வாரம் வந்து நிறைந்து இருக்குது. மேலும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு பயங்கரமான முன்னேற்றங்கள் உண்டாகும். இந்த வாரமே உங்களுக்கான ஒரு வாரம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவி செய்வாங்க. ஏதாவது உதவிகள் வேணும் அப்படின்னா தாராளமாக சக பணியாளர்கள் கிட்ட கேட்கலாம். எனக்கு இது பண்ணி கொடு, எனக்கு இதை சொல்லித்தா, அந்த மாதிரி கேட்டுக்கலாம். நீங்கள் கௌரவ குறைச்சல்லாம் பட வேண்டாம். அவங்களும் உங்களை மாதிரி வேலையில இருந்து கற்றுக்கிட்டு தான் வந்திருப்பாங்க. நீங்கள் வேலையில் புதுசு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தேவையான உதவிகள், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை கேட்கலாம், கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுடைய பணிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு சக பணியாளர்கள் தான் ரொம்ப உதவியாக இந்த வாரம் இருப்பாங்க. அதனால் தாராளமாக உங்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவிகளை கேட்கலாம். மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ இந்த வாரம் எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்தாலும் இந்த வாரம் கிடைக்காது. இத்தனை வாரம் எனக்கு கிடைக்கும் கிடைக்கும்னு வெயிட் பண்ண, இந்த வாரம் எனக்கு கன்ஃபார்ம் கிடைக்க போகுது அப்படின்ட்டு மனசில் ரொம்ப ஆசையை வளர்க்காதீங்க. திடீர்னு இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், இந்த வாரம் எதுவும் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த வாரம் எதுவும் கிடைக்காதுங்கிறதுனால வேலையில் விரக்தியெல்லாம் அடைய வேண்டாம். பின்னாடி போக போக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வேலையை வந்து தொடர்ந்து செய்யுங்க. நாம் எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வேலை செய்யும்போது நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு செய்கிறத விட நமக்கு பலன் வந்து நம்ம செய்யக்கூடிய வேலைகளுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் அந்த மாதிரி செயல்பட பாருங்கள். அப்புறம் அலுவலகத்தை தொடர்ந்து அடுத்ததாக வியாபாரம் செய்யக்கூடிய துலா ராசிக்காரங்க. வியாபாரம் செய்யக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை இருந்தால் கூட அதற்கேற்ற லாபம் வந்து கிடைக்காது. ஸோ இந்த டைம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக தான் போகும். வியாபாரம் செய்யக்கூடிய துலா ராசிக்காரங்க அவசரப்பட வேண்டாம். எனவே பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த அளவுக்கு வியாபாரத்தில் கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளங்கள் எல்லாம் சால்வ் ஆகும். அதனால் வியாபாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மண்களுக்கு போதிய அளவு பண வசதி கிடைப்பதில் மனநிறைவு உண்டாகும். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கான என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து பண்ணிக்கோங்க. நிறைய பேர் யோசிப்பீங்க, இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு. ஆனால் அதுக்கு பண வசதி கிடைக்காம கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் வந்து தீர்ந்து உங்களுக்கு பண உதவி கிடைக்கும். ஸோ மனநிறைவு உண்டாகிற மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் நீங்கள் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய யுக்திகள் எதையும் இப்போ கையாள வேண்டாம். ஏன்னா வியாபாரத்தில் இப்போ நீங்கள் என்ன புதிய யுக்தியை கையாண்டாலும் அது தோல்வியில் தான் போய் முடியும். அதனால் புதிய யுக்திகள் எதையும் கையாள வேண்டாம். அப்புறம் அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் கூட உங்கள் பணிகளை எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. சக பணியாளர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. ஏன்னா சக பணியாளர்கள் உங்களை வீழ்வதற்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அதனால் சக பணியாளர்களிடம் ரொம்ப பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. ஆக மொத்தம் பெண்களுக்கு மட்டும் துளாராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாபாரத்துலேயும் அலுவலகத்துலேயும் மட்டும் எச்சரிக்கை. மற்றபடி குடும்ப ரீதியாக ஹாப்பியாக இருக்கும். ஸோ துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வாரமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படிப்பட்ட பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்கள் ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடைங்க.
இந்த வார பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து பயனடையட்டும். உங்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினெட்டு சொல்லலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு. நீங்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி பெருமாளை வழிபாடு செய்தீங்கன்னா உங்கள் நாள் சிறப்பாக அமையும். அதனால் பெருமாள் வழிபாடு தினமும் செய்திடுங்க. ஸோ இந்த வார ராசி பலனை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். ஸோ பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்தது ஃபஸ்ட் டைமாக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ அதையும் வந்து மறக்காமல் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.